அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இப்போது இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்ற 100 பாடல்கள் அருளியுள்ளார்கள். அதை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருவோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் 1. அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே அருள் அமுதே அருள் நிறைவே அருள் வடிவப் பொருளே இருள் கடிந்து என் உளமுழுதும் இடம் கொண்ட பதியே என் அறிவே என் உயிரே எனக்கினிய உறவே மருள் கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே தெருள் அளித்த திருவாளா ஞான உருவாளா தெய்வ நடத்தரசே நான் செய்மொழி ஏற்றருளே. அதாவது அருள் விளக்கே, அருள் விளக்குன்னா நாம் அணையா தீபம் வச்சிருக்கின்ற அருளே நிறைந்து விளங்குகின்ற விளக்கே என்றும், அருள் சுடரே என்றும், அருள் ஜோதி சிவமே என்றும், அருள் அமுதே என்றும், அருள் நிறைவே அருள் வடிவமாக விளங்குகின்ற பொருளே என்றும், இருள் கடிந்த என்னுடைய இருள் சூழ்ந்த அறியாமை என்னும் இருள் சூழ்ந்து விளங்குகின்ற என்னுடைய வன்மையான கடினமான அந்த இருளையெல்லாம் விளக்கி, இருள் கடிந்துன இருளையெல்லாம் விளக்கி எனக்குள்ளே உளம் என்னுடைய உள்ளம் முழுதும் இடம் கொண்டு பதியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, என்னுடைய அறிவாக விளங்குகின்றவரே, என் உயிராக விளங்குகின்றவரே, எனக்கு இனிய உறவாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, மருள் மயக்கம் என்ற அந்த உலகியல் வாழ்க்கை மயக்கத்திலெல்லாம் கடிந்து என்னை அதிலிருந்து விடுபட்டு விடுவித்து அருளிய மாமணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே, இவ்வளவுதான் மாற்று என்ற சொல்லப்பட முடியாத பொன்னாக விளங்குகின்ற ஆணி பொன்னாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அருள்வெளியில் அண்டத்திலே அருள்வெளியில் அந்த மன்றத்திலே நடம் புரிகின்ற என்னுடைய பதியாக விளங்குகின்ற மணவாளரே, எனக்கே வள்ளற்பெருமான், இங்கு வள்ளற்பெருமான் சொல்லுகிறார்கள், எனக்கே வள்ளற்பெருமானுக்கே தெரிந்த அறிவு அளித்த உயர்ந்த நிலை திருவாளா, ஞானமே உருவாக கொண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தெய்வ நடத்தரசே, நான் இந்த பாடுகின்ற மொழியையும் இதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமான் சொல்கின்றார்கள். அதாவது அருள் நடம் புரிகின்ற நடராஜர் ஒருவரே எங்கனும் ஒவ்வொரு சிற்றணுவிலும் நிறைந்து நின்று தன் உண்மை வெளிப்படுத்த திருநடனம் என்னும் செயலை சதா செய்து கொண்டே இருக்கின்றார். அதனால் முதலில் ஒரு குறிப்பிட்ட அணு பூத சக்தியால் சூழப்பட்டு இருந்தது. அடுத்து ஓரறிவு நம்ம அணு ஆன்மாக்கள் எல்லாம் அடுத்து ஓரறிவு வடிவாலும் அதன் பின்னர் ஈரறிவு உருவாலும் வரிசையாக பல பிறவிகளில் உள் விளைவு பெற்று அதனுடைய அனுபவத்தை ஒவ்வொரு பிறவியாக பிறந்து அந்த அனுபவத்தை எல்லாம் பெற்று வருகின்ற கடைசியில் மனித பிறப்படைந்து அறிவிலே அருள் விளக்கம் உண்டாக்கின்ற அந்த தருணத்திலே கடவுளை இறைவனுடைய இணையடிகளின் உண்மையையும் திருநடனத்தின் இரகசியத்தையும் நாம் கண்டுகொள்ளப்படுகின்ற வள்ளற்பெருமானுக்கு கண்டுகொண்டுள்ளார்கள். அதையும் நம்மை கண்டுகொள்ள சொல்கின்றார்கள் இந்த பாடலின் மூலம். இதுவே நடராஜ நடனமாக புனைந்து கூறியுள்ளார்கள். இந்த நடனம் இல்லாத இடமே இல்லை. ஆனாலும் அனுபவத்திற்கு வெளிப்பட்டு விளங்குமிடம் அருள் உணர்வு கொண்டிருக்கும் அருளிரவு கொண்டிருக்கின்ற நம் மனித இந்த தேகத்திலே நாமத்தான் இருக்கின்றோம். நாமே ஆலயம், அம்பலம் எல்லாம் இந்த அம்பலத்தில் நடம்புரிகின்ற நம் உடம்பாகிய இந்த மனித தேகத்தில் நடம்புரிகின்ற இறைவரை அம்பலத்தரசராக கூறுகின்றோம். இவ்வம்பலத்திலே நடுநின்று ஆடுகின்ற நடராஜர் அருளானந்த நடனம் புரிகின்றார். அம் பல் அம் என கொண்டு பார்க்கும்போது பல் நிலையில் ஒளிரும் நடனபதிக்கு இருபுறமும் இருக்கும் அம் இரு காவலாக உள்ளதாம். அம் பல் அம் என்றால் மேலும் புறநிலையுருவம் சுத்த தேகமாகிய பொன்னாகவும் அகநிலையுருவம் ஞான தேகமாகவும் பழம் அல்லது பழமாகவும் இடை அரு உருவம், அதாவது உருவம் இல்லாத அருவம் இல்லாத லிங்க வடிவம் அது அல்லது அந்த ஜோதி வடிவம், அரு உருவ பிரணவ தேகம் அம் என்னும் ஆனந்த சௌந்தரிய வடிவாகவும் விளங்குவதால் பொன்னம்பலம் என்பது நம் நடனவதியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருட்பேரம்பலமாக உள்ளது. இந்த பொன்னம்பலம் கடவுளின் கருணை நடம் பூரணமாக வெளிப்பட்டு விளங்கும் இடமாகும். இந்த நடனபதி ஒருவரே எனினும் அருவாய் கண்ணுக்கு தெரியாத அருவமாகவும் எங்கும் மறைந்திருந்தும் அரு உருவமாயும் அறிவில் வெளிப்பட்டு தோன்றியும் புறத்தில் காண முடியாமலும் உருவாக எங்கும் எவ்வுயிருக்கும் எப்பொருளுக்கும் எல்லா பொருள்களுக்கும் விளங்கி கொண்டும் இருக்கின்றார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம் இந்த பாடலின் மூலம். இன்று இம்மூவுருவும், அதாவது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், மூவுருவம் கொண்ட இறைவடிவே பொன்னம்பலத்தின் தத்துவமாகும். அவரும் அவர் ஆடும் இடமும் ஒன்றேயாகும். மனிதனில் இந்த நடராஜ தத்துவம் காரண சூக்கும தூள வடிவிற்கலந்து விளங்குகின்றது. இதிலும் நடுவுற்ற சூக்கும வடிவாய் ஒளிரும் இடம்தான் சிறநடுவே சிறநடு சிற்றம்பலத்திலே இருக்கின்ற புருவமத்தி சிற்றவையில் விளங்குகின்றது. இதற்கு அகமும் புறமும் திருவடிகள் இரண்டும் அம் என விளங்குகின்றனவாம். இவ்வுண்மையெல்லாம் பெருமான் ஆறாம் திருமுறையிலே சொல்கிறார். ஆடும் கருணை திருநடத்தீர் ஆடும் இடம்தான் யாதென்றேன், பாடும் திருவும் சௌந்தரமும் பழமும் காட்டும் இடம் என்றார். நாடும்படி நன்கு அருளும் என்றேன் நங்காய் முன்பின் ஒன்றேயாய் இடுதி பல் நடுவுளதாம் என்றார் தோழி. தோழி குறைக்கிற மொழியாக அந்த பாட்டில் பெருமா அருட்பிரகாச வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள் என்ற பாடலை கருத்தால் உண்மையை நன்கு நாம் இதை உணர்ந்து கொள்ளலாம். அவர் ஆடும் இடம் சிதம்பரம், அதாவது பரம ஞான ஆகாசம். சிற்றம்பலம் சின்னஞ்சிறு அணுபாலயமாக இருக்கின்ற நான் திருச்சி சிற்றம்பல நம் செரநடு சிற்றம்பல சிற்றவையாகும். தில்லைவனம் பிறப்பிறப்பென்னும் விஷத்தன்மையை பிணியை நீக்கும் இடம், அதாவது மரணம் என்ற பிணியை நீக்கும் இடம் இது என்று கூறப்படும். அன்றியும் ஆன்மாக்களாகிய சிவாலயங்கள் தோறும் இந்த மூர்த்தி எழுந்தருளி விளங்குவதால் அங்கெல்லாம் இந்த நடராஜர் சந்நிதியை காணலாம். மேலும் ஐம்பூத அணுக்களிலும் இருந்து ஆட்டம் போடுகின்றதனால் பஞ்சபூதங்களிலும் பஞ்ச சபைகளிலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வெளிப்படுகின்றார். இவைகளுக்கெல்லாம் மேலாய் இப்பொழுது அருள் உண்மை முழுமையாக நேரடியாக வெளிப்பட்டு விளங்கும் உத்தரஞான சிதம்பரத்தில் வடலூரில் சத்திய ஞான சபையில் அருட்பெருஞ்சோதி ஆனந்த நடனபதியாய் எழுந்தருளி கருணை ஆனந்த இன்ப வாழ்வை வழங்க உள்ளார். பிறவிடங்களிலெல்லாம் திருநடம் காட்டி உளம் கவர்ந்து ஆட்கொண்டு ஆடியார் தம்மை உருவத்தை மறைத்து கொண்டு இந்த மனித தேகத்தில் எல்லா உயிர்களிலும் உள்ளே மறைந்து கொண்டிருக்கின்றார். இந்த சத்திய ஞான பொதுவிலே சபையிலே கோட்டத்திலே எழுந்தருளிய நடனபதி அழியா உருவமேற்று நித்தியானந்த திருநடம் புரிய தொடங்கியுள்ளார்கள் என்பதை உலகமெல்லாம் காண உள்ளது. ஆகவே இந்த அருட்பெருஞ்சோதி ஆனந்த நடராஜ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் உண்மையை வழங்க வந்த அருள் விளக்க மாலைக்கு உரை விளக்கம் செய்ய திருவருளை உள்நின்று தூண்டிவிட்டு உள்ளது. ஆகவே இனி அடுத்த பாட்களை எடுத்து ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளுவோம். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.